கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி மதிப்பில் இருக்கிற ஒரு ஃபைட்டர் ஜெட் இன்ஜின் டீலை இப்போ இந்திய அரசாங்கம் முடிவு பண்ண போகிறாங்க. இந்திய அரசாங்கத்தின்படி சாஃப்ரான் அப்படின்ற ஒரு பிரெஞ்சு நிறுவனத்தோட இணைந்து நம்ம ஃபைட்டர் ஜெட் போர் விமானங்களோட என்ஜினை உருவாக்கலாம் அப்படின்றத பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதற்காண்டி சாஃப்ரான் நிறுவனத்தை நம்ம ஃபைட்டர் போர் விமானங்களோட என்ஜினை உருவாக்குறதுக்கு முடிவு பண்ணியிருக்கோம் மற்றும் இந்த சாஃப்ரான்ல இருக்கிற சில பிரச்சனைகள் என்ன அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam T P Defence. இந்தியாவோட ஐந்து மற்றும் ஆறாம் தலைமுறைக்கான போர் விமானங்களோட என்ஜினை இந்தியாவிலேயே முழுக்க முழுக்க நம்மளால உருவாக்க முடியுமா அப்படின்ற கேள்விக்கான பதில் முடியும். பட் அதற்கான டைம் ரொம்ப ரொம்ப அதிகமாகும். குறுகிய காலத்தில் பெஸ்ட் டெக்னாலஜி வேணும் அப்படின்னா நம்ம சில ஃபாரின் ஓஇஎம்ஸோட கான்ட்ராக்ட் போட்டு பார்ட்னர்ஷிப்பின் முறையில் தான் உருவாக்கணும். அதுபடி தான் நம்ம ஒரு நூற்றி இருபது கிலோநியூட்டன் த்ரஸ்ட் இருக்கக்கூடிய மற்றும் ரிலையபிளான ஒரு என்ஜினை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபாரின் ஓஇஎம்ஸோட கொலாபரேட் பண்ணலான்னு முடிவு பண்ணுறோம். அப்படி நம்மளோட ரெக்குயர்மெண்ட்டை பூர்த்தி செய்கிற மாதிரி என்ஜின்ஸை உலகம் முழுக்க சில பேர் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அதில் ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா ரோல்ஸ் ராய்ஸ் இருக்காங்க, சாஃப்ரான், பேட்டன் விட்னி, அப்புறம் அமெரிக்காவோட ஜெனரல் எலக்ட்ரிக். இதில் ரஷ்யர்களோட லிஸ்ட்டே இல்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, ரஷ்யர்கள் உலகத்தில் one of the most finest மற்றும் ரொம்ப பவர்ஃபுல்லான என்ஜின்ஸை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரிலையபிலிட்டி அப்படின்ற இடத்துல மட்டும் ரஷ்யர்கள் இன்ன வரைக்கும் மேற்கு நாடுகளை மேட்ச் பண்ண முடியலை. பட் நம்மளோட ரிலையபிலிட்டி அப்படின்ற இந்த ஒரு விஷயம் ஃபோக்கஸ்டாக இருக்கிற காரணத்தினால் நம்ம ஃபாரின் ஓஇஎம்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப மேற்கு நாடுகள் சைடு தான் போகிறோம். அப்படி நம்ம மேற்கு நாடுகள் சைடு போகிறப்ப ரோல்ஸ் ராய்ஸ் மற்றும் சாஃப்ரான் தான் நம்மளோட கண்டிஷன்ஸை மீட் பண்ணுறாங்க. அதாவது நம்ம உருவாக்குற இந்த ஜெட் என்ஜினுக்கு ஃபுல் டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மற்றும் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸை நமக்கு வழங்கணும். இந்த எல்லா கண்டிஷன்ஸுக்கும் ஒத்துக்கிட்டால் தான் நம்ம அவங்களோட டீலை போடுவோம். ஆனால் அமெரிக்கர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அப்புறம் இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் கொடுக்க முடியாது, டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர்லையுமே தொண்ணூறு சதவீதம் தான் பண்ணுறதா இருக்காங்க. இந்த பத்து சதவீதம் சில கிரிட்டிக்கல் காம்பனன்ட்ஸை இப்போ வரைக்கும் அவங்க ஷேர் பண்ணுறேன்னு சொல்லலை. அதனால் நமக்கு இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ரோல்ஸ் ராய்ஸ், இன்னொன்று சாஃப்ரான். இந்த ரெண்டு கம்பெனியில் நம்ம எந்த எந்த கம்பெனியை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சாஃப்ரானோட ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் ஏற்கனவே என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு பார்ட்னர் பண்ணியிருக்காங்க. நம்மளோட இந்திய விமானப்படையில் இருக்கிற லைட் அட்டாக் ஹெலிகாப்டர், அப்புறம் ஹேல் த்ருவ், இந்த மாதிரியான ஹெலிகாப்டர்ஸ் எல்லாத்துக்குமே பவர் பண்ணுற என்ஜின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த என்ஜின் ப்ரீவியஸாகவே நம்ம சாஃப்ரானோட இணைந்து உருவாக்குனது தான். ஸோ ஆல்ரெடி ஹேலுக்கு ஒரு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற காரணத்தினால் நமக்கு இந்த குறிப்பிட்ட சாஃப்ரான்ற நிறுவனம் நல்ல ஆப்ஷனாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் என்ஜின்ஸோட டெக்னாலஜியை பொறுத்த வரைக்கும் எம்ஐடி எயிட் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட என்ஜினை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் எம்ஐடி எயிட் ஃபேமஸ் அப்படின்னா, ரஃபேல் போர் விமானத்தை இந்த என்ஜின் தான் பவர் பண்ணுது. இந்த என்ஜினோட ரிலையபிலிட்டியையும் த்ரஸ்ட் வெயிட் ரேஷியோவையும் பார்க்குறப்ப இது கொஞ்சம் நல்ல என்ஜினாக இருக்குது. ஸோ இதை உருவாக்கின அந்த நிறுவனத்துக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்றது நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. இதில் அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட்டை சேர்க்கணும் அப்படின்னா, துருக்கியோட கான் ஃபைட்டர் ஜெட் போர் விமானம், ஐந்தாம் தலைமுறை போர் விமானத்துக்கு பிரெஞ்சுக்காரங்களோட எம்ஐடெட் இன்ஜினை போடுறதுக்கு தான் அவங்க இனிஷியலாக டாக்ஸில் ஈடுபட்டாங்க. பட் அந்த டாக்ஸ் எந்த அளவுக்கு போச்சு அப்படின்றது தெரியல. அவ்வளோ தூரம் ரொம்ப பாப்புலரான என்ஜின் தான் எம்ஐடெட் அப்படின்ற இந்த என்ஜின். ஸோ இதை விட ஒரு அட்வான்ஸ்டு வேரியன்ட் ஃபஸ்ட்டு சாஃப்ரான் நிறுவனம் என்ன சொன்னாங்கன்னா, எம்ஐடெட்டோடையே அட்வான்ஸ்டு வேரியன்ட் ஒன்று பண்ணித்தரோம், அப்கிரேட் பண்ணி அதை one twenty kilo newton thrust அளவுக்கு ப்ரொடியூஸ் பண்ண வைக்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கப்புறம் இல்லைங்க, மொத்தமாகவே கூட ஒரு புது இன்ஜினை உருவாக்கலாம் நம்ம இணைந்து அப்படின்ற அந்த ஒரு இதுக்குமே வந்தாங்க. இப்படி எல்லா விதத்துலையும் பார்க்குறப்ப ஃப்ரெஞ்சுக்காரங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, சாஃப்ரானுக்கும் ஜெட் என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றப்ப இது ஒரு நல்ல ஆப்ஷனாக தெரியலாம். ஆனால் இதில் ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை தான் எல்லாருமே பெரிய லெவலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சாஃப்ரான் நிறுவனம் இதற்கு முன்னாடி நம்மளோட ஹேல் நிறுவனத்தோட இணைந்து ஹெலிகாப்டர் என்ஜின்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணாங்கன்னு சொன்னேன் அல்லவா? அந்த என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதற்கான டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை கொடுக்குறப்ப பயங்கரமாக டிலேஸ் பண்ணாங்க. அந்த டிலேயின் காரணமாக ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் அவங்கக்கிட்ட இருந்து சில பார்ட்ஸை டேரெக்டாக இம்போர்ட் பண்ண வேண்டியதாயிருச்சு. அதை உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணியிருந்தோம் அப்படின்னா பல மடங்கு காஸ்ட் எஃபெக்டிவாக உருவாக்கியிருக்க முடியும். ஆனால் இவங்க டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் தராதப்ப அதை அவங்கக்கிட்ட இருந்தால் இம்போர்ட் பண்ணணுன்ற சூழ்நிலை. அதனால் சில குறிப்பிட்ட என்ஜின்ஸோட விலை அப்படின்றது விண்ணை தொட்டுச்சு. ஸோ சாஃப்ரானாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரெஞ்சுக்காரங்களோட எந்த இண்டஸ்ட்ரியாக வேணாலும் இருக்கட்டும், டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை இந்தியா கூட அவங்க ஷேர் பண்ணாலும் அதற்காண்டி அந்த தொகை இருக்குது பார்த்தீங்களா, அதை கடைசி வரைக்கும் உரியாமல் விடவே மாட்டாங்க. ஃப்ரெஞ்சுக்காரங்களை பொறுத்த வரைக்கும் டெக்னாலஜியை கொடுப்போம், ஆனால் காஸ்ட்லியாக இருக்கும் அப்படின்றது நம்மளோட டிஃபென்ஸ் அஃபிஷியல்ஸ் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரெஞ்சுக்காரங்க ஒரு ட்ரஸ்ட் வர்த்தியான ரிலையபிளான பார்ட்னராக இருக்காங்க. ஏன்னா அவங்க சொன்னதை செஞ்சிடுறாங்க. மிராஸ் டூ தௌசண்ட் விமானங்கள், ரஃபேல் விமானங்கள், இந்த மாதிரி போர் விமானங்களை கொடுக்குறதோட சேர்த்து சோர்ஸ் கோட்ஸையும் கொடுக்குறாங்க. இப்போ மிராஸ் டூ தௌசண்ட் போர் விமானங்களில் நம்ம நம்மளோட இந்திய ஏவுகணைகள் மற்றும் இஸ்ரேலி ஏவுகணைகளை இண்டெக்ட் பண்ண சொன்னப்போ அதெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஆனால் அது கூடவே ஒரு பெரிய பில்லையும் சேர்த்து கொடுத்தாங்க. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம சொல்கிறத அவங்க செய்கிறாங்க, ஆனால் அதற்கான காசு தான் நம்ம அதிகமாக அவங்கக்கிட்ட கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இதுதான் இந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி ஃப்யூச்சரில் சாஃப்ரான் நிறுவனம் நமக்கு காலவாரை விடாமல், அமௌண்ட் விஷயத்தில் காலவாரி விடாமல் சரியான தொகையை மட்டும் நம்ம கொடுத்து இந்த என்ஜினை வாங்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு நம் நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக நமக்கு இருக்கும். இப்போது ஃபைட்டர் ஜெட் என்ஜினை பொறுத்த வரைக்கும் ஏஎம்சிஏ ப்ரோக்ராம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது ரெண்டு வேரியண்ட்டில் வெளியே வரப்போகுது. ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப் மார்க் ஒன் வந்து ஜெனரல் எலக்ட்ரிக்கோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் என்ஜின்ஸோட தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வெளிவரக்கூடிய ப்ரோட்டோடைப்புமே ஜெனரல் எலக்ட்ரிக்கோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் என்ஜினோட தான் ரிலீஸ் ஆகும். இந்த மார்க் ஒன் மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது போர் விமானங்களை ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. So one twenty aircraft general எலக்ட்ரிக்கோட F four one four என்ஜின்ஸோட தான் வரும், சாஃப்ரானோட என்ஜின்ஸோட வராது. ஏன்னா சாஃப்ரானோட நம்ம இன்னும் டீலே முடிக்கல. இந்த டீல் முடிஞ்சு என்ஜினை மேனுஃபேக்சர் பண்ணி அதை நம்ம ஏஎம்சியில் இண்டக்ட் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப வருஷங்கள் ஆகும். அது வரைக்கும் நம்ம ப்ரோட்டோடைப்பை மேனுஃபேக்சர் பண்ணாமல் இருக்க முடியுமா? அதனால் F four one four engines தான் ஃபஸ்ட்டு மார்க் ஒன் ப்ரோட்டோடைப்பை பவர் பண்ண போகுது. மார்க் டூவுக்கு தான் சாஃப்ரன்ஸோட இந்த என்ஜின் வரும் அப்படின்றது இதுதான் ஃபேக்ட்டு. இப்போது என்ஜின்ஸை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த ப்ரோக்ராமுக்கு எந்தெந்த என்ஜின்ஸை அலோகேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட தேஜஸ் மார்க் ஒன் ஏ இதிலிருந்து மார்க் டூவுக்கு F four one four engines வருது. மார்க் ஒன் ஏக்கு F four zero four engines, mark டூக்கு F four one four engines. அதுக்கப்புறம் இந்திய கடற்படை வந்து டெட்பிஎஃப் அப்படின்ற ஒரு ஃபைட்டர் போர் விமானத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க. இந்த போர் விமானத்தை இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் உருவாக்குச்சு அப்படின்னா அந்த என்ஜினுமே ஜெனரல் எலக்ட்ரிக்கோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் என்ஜின்ஸாக தான் இருக்க போகுது. இது கூடவே சேர்த்து ஏஎம்சிஏ மார்க் ஒன்னுக்கு வந்து ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F four one four. So ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா தேஜஸ் மார்க் டூ, டெட்பிஎஃப் மற்றும் ஏஎம்சிஏ மார்க் ஒன் இந்த மூன்று போர் விமானங்களுக்கும் ஜெனரல் எலக்ட்ரிக்கோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர். இதற்கு அடுத்து மார்க் டூவாக நம்ம உருவாக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, ஏஎம்சிஏ ப்ரோட்டோடைப். அந்த மார்க் டூ வேரியண்ட்டுக்கு சாஃப்ரானோட உருவாக்கி இருக்கிற one twenty kilo newton thrust இருக்கிற ஒரு என்ஜின். இப்போது சாஃப்ரானோட உருவாக்குற என்ஜின் அப்படின்றது ஆறாம் தலைமுறை போர் விமானங்களுக்கான கேரக்டரை கொண்டு இருக்கும். ஸோ இது வந்து சிம்பிளாக இப்போ கரண்ட்டில் மார்க்கெட்டில் இருக்கிற என்ஜின் மாதிரி இருக்காது. அதை விட பல மடங்கு ரிஃபைன்டாகவும் அதை விட ஃபியூயல் எஃபிஷியண்ட்டாகவும் பவரை அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது இந்த ஏர் ஃப்ரேமுக்கு நூற்றி இருபது கிலோ நியூட்டன் என்ஜினை போட்டோம் அப்படின்னா அது ஒரு பெஸ்ட்டு ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டாக இருக்கும். ஆனால் இந்த ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டில் ஆறாம் தலைமுறை போர் விமானத்தோட சென்சர்ஸையும் அதோட வெப்பனரையும் சேர்க்கணும் அப்படின்னா அடிஷ்னலாக எலக்ட்ரிக்கல் அவுட்புட்டை வந்து நம்ம என்ஜின்லேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி எடுத்தோம் அப்படின்னா ஜெனரல் எலக்ட்ரிக்கோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் இன்ஜின்லேருந்து போதுமான அளவுக்கு அவுட்புட் வராது அப்படின்றது நம்மளோட விஞ்ஞானிகளின் கருத்து. அதற்காண்டி தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, சாஃப்ரானோட பார்ட்னர்ஷிப் ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. ஸோ சாஃப்ரானோட பார்ட்னர்ஷிப்லேருந்து வர அந்த என்ஜின்லேருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக்கல் அவுட்புட்டை வச்சு மார்க் ஒன்னை கம்பேர் பண்ணுறப்ப மார்க் டூவில் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ரேடாரை பொருத்த முடியும். அதோடு சேர்த்து இன்னும் அதிகமான சென்சர்ஸை போட்டு அந்த போர் விமானத்தை ஒரு ஆறாம் தலைமுறை போர் விமான அளவுக்கு கொண்டு வர முடியும். இப்போ எப்படி நாலாம் தலைமுறைக்கு ஐந்தாம் தலைமுறைக்கு நடுவில் four point five generation aircraft இருக்குது, அதே மாதிரி ஐந்து ஆறுக்கு நடுவில் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஏர்கிராஃப்டாக ஏஎம்சிஏவை கொண்டு வர முடியும் அப்படின்றது தான் சாஃப்ரானோட நம்ம போட்டிருக்கிற இந்த ஒப்பந்தம் வெளிவரக்கூடிய அவுட்புட். இதனால தான் F four one four engines வந்து மார்க் ஒன்னுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுருக்கிறோம். மார்க் டூவுக்காண்டி ஒரு என்ஜினில் இறங்கியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் கேட்பாங்க, அதான் ஜெனரல் எலக்ட்ரிக்கோட எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் engine வருதுல, எதற்காண்டி நம்ம வந்து சாஃப்ரானோட ஒரு டீலை போடணும், நம்மளோட இண்டிஜினஸ் காவிரி என்ஜினையே வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாமே, கம்ப்ளீட் பண்ணி எஃப் ஃபோர் ஒன் ஃபோர் என்ஜின்ஸை ரீப்ளேஸ் பண்ணலாமே அப்படின்னு கேட்பாங்க. அதற்காண்டி தான் நான் இந்த ஒரு பதிலை சொன்னேன். ஏன்னா அதுலேருந்து வரக்கூடிய எலக்ட்ரிக்கல் அவுட்புட் வந்து பத்தாது. ஸோ இன்னைக்கான காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள T P News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.